கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். யாக்கோபு ஐந்து பதினாறு அதனுடைய முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது, நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காய் ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஆமை, நாம் யாதொரு மனிதனிடத்தில் ஏதேனும் நாம் மன்னிக்க முடியாத குறைவுகள் இருந்திருக்குமானாலும், ஆமை சோதனை ஏதேனும் நமக்கு மனக்கசப்புகள் இருந்தாலும் அதை நாம் ஒருவருக்கொருவர் மன்னித்து, ஆமை சோதனை ஒருவர் பேரில் இருக்கிற ஒருவர் குற்றத்தை நம்ம மன்னித்து நாம் ஜெபிக்கும் பொழுது அது நமக்கு ஒரு விடுதலையை கொண்டு வரும். ஆமை, நமக்கு ஒரு சொஸ்தமாகுதலை கொண்டு வரும் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமானால் ஒருவர் பேரில் இருக்கிற ஒருவர் குற்றங்களை நாம் ஆமை அறிக்கையிட்டு ஆமை நம் தேவ சமூகத்திலே ஆமை நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்கள் அது நமக்கு ஜெயமாய் மாறுகிறது. பாருங்க, யோபு நம்ம வேதத்துல பார்க்கும்போது யோபு ஆமை அவனுடைய சிநேகிதர்கள் எல்லாம் யோபுவை பலவிதமான காரியங்களை சொல்லி அவனை ரொம்ப காயப்படுத்தினதை நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். ஆனாலும் அந்த யோபு என்ன செய்கிறான்? தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபிக்கிறான். ஆமை, அவருடைய அவர்கள் இவன் மேலே பலவிதமான குற்றங்களை சுமத்தினாலும் கூட அவன் ஆமை அந்த சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அந்த யோபுடைய சிறையிருப்ப மாறுகிறதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆகவே இந்த காலை நேரத்துல நமக்கு யாதொரு மனுஷனிடத்திலோ யாதொருவரிடத்துல எந்த ஒரு ஆமை ஸ்தோத்திரம் குறைவிருந்தாலும் நாம் அதை எல்லாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபங்கள் நமக்கு ஜெயமாய் மாறுகிறது. நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவர் கேட்ட நமக்கு பதில் கொடுக்கிறதற்கு ஏதுவாய் மாறுகிறது. ஜெபிப்போமா? கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்து செலுத்துகிறோம்ப்பா. ஆமை, யாதொரு மனுஷனிடத்தில் எந்த ஒரு குறைவு இருந்தாலும் நாங்கள் மன்னித்து ஆமை ஒருவர் குறைவுகளை ஒருவர் ஆமை விட்டு கொடுத்து அதை பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும்படியாய் நாங்கள் வேத வசனத்தின்படி எங்கள் ஜெபங்கள் காணப்பட கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். அதிசயமான காரியத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.